ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஈவினிங் என்ன செய்ய போகிறீங்க? டிஃபனா, இட்லியா, தோசையா, சாப்பாடாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என் பசங்களுக்கு 2 பேரும் ஒயிட் ரைஸ், ரசம், பருப்பு, சாப்பாடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எக் ஆம்லேட்டு தான் ஊற்ற போகிறேன். எங்களுக்கு என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றி கத்திரிக்காய் சட்னி கடையிலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் ஃபேமிலி எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அத்தனை மெம்பர்ஸ்க்கும் நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக சமைப்பீங்களான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வீட்லேயே ஆட்டின மாவு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீட்டில் இருந்தேன், இன்றைக்கி ஒர்க்குக்கு போகாதனால வீட்டில் இருந்தனால வீட்லேயே ஆட்டி வச்ச மாவு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த ஆட்டாங்கல்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் புது வரவு. இந்த ஆட்டாங்கல்ல தான் நான் ஆட்டினேன். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகான ஆட்டாங்கல். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அழகான அம்மிக்கல். நீங்கள் இந்த மாதிரி புதுசாக ஒரு அம்மிக்கல் ஆட்டாங்கல்ல நீங்கள் அரைச்சி சாப்பிட்றது ஹெல்த்து தானே ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஹெல்த்தாக இருக்கிறக்காக தான் நான் கண்டிப்பாக வாங்கியிருக்கேன். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மி ஆட்டுக்கல் ஆட்டி சமைச்சு சாப்பிட்டா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த புது வரவை கண்டிப்பாக லைக் பண்ண, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாரம்பரியமாக ஆட்டி சமைச்சு சாப்பிட்ற ஆட்டாங்கல் அம்மிக்கல் ரெண்டுமே புதுசாக வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ரெஷ்ஷாக மல்லி கருவேப்பிலையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் கத்திரிக்காய் பஜ்ஜி கடையிறக்காக. கொஞ்சம் வாங்கி வச்சுக்கலான்ட்டு கொஞ்சம் நிறையவே வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது என்ன செய்ய போகிறது தெரியுங்களா? குண்டு குண்டு கத்திரிக்காய். இந்த மாதிரி குண்டு குண்டு கத்திரிக்காயில் நீங்கள் கத்திரிக்காய் பஜ்ஜி கடைஞ்சி இட்லி ஊற்றிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கறக்கே, பெரிய பெரிய கத்திரிக்காவா. இது பிஞ்சு கத்திரிக்காய் தான். இதில் தான் இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் கடைய போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் பஜ்ஜிக்கு தேவையான பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகாலாம் கம்மி ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், இதுதான் கத்திரிக்காய், மல்லி கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் 2 தாளிக்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காஞ்ச மிளகா, அதுவும் கத்திரிக்காய் கடையிறக்கு தான். இதெல்லாம் சேர்ந்து தான் கடைய போகிறோம். கட் பண்ணிட்டு தாளிக்கிறப்போ உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மல்லி கருவேப்பிலை, வரமிளகாய், பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் இதெல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தாளித்து கொதித்த பின்னாடி உங்களுக்கு கொதிக்கிறப்ப காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா தாளித்து விட்டுட்டேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து நல்லா வதக்கிட்டுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கிட்டுருக்கேன். வதக்கி கொஞ்சம் தண்ணி அளவாக தண்ணி ஊற்றி வேக விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைக்கான உப்பு மட்டும் கொஞ்சம் கத்திரிக்காய் வெந்த பின்னாடி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. நல்லா மணக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீடே ரொம்ப சூப்பராக மணக்குது. அந்த அளவுக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், இட்லி. நான் சொன்ன மாதிரி நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதனால நிறைய இட்லி ஊற்றிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஃபனு சாப்பாடு கத்திரிக்காய் கடைஞ்சி இட்லி ஊற்றிருக்கேன். இன்றைக்கி நைட்டு டிஃபன் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. நீங்கள் நைட்டெல்லாம் என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.